ஏ சரளா, கரண்ட் இல்லாதது எனக்கு பயமா இருக்கு.
ஏய் பயப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்துரும், கம்முன்னு படு.
ஏ சரளா, அங்க பாரு, ஏதோ சத்தம் கேக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத பயப்படாத, ஏதோ பூனை தான் உருட்டிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், நீ படுத்துக்கோ.
ஏய், இத பார்த்தா பூனை உருட்டுற சத்தம் மாதிரியே இல்ல.
ஆமா ஆமா, எனக்கும் டவுட்டா தான் இருக்கு, வா ஏந்து போய் பாக்கலாம்.
ஆ.
ஆ, ஐபோன்.
என்ன யாருமே காணோம்? சொன்னா என்ன கேக்குறியா? வா போய் தூங்கலாம்.
ம்.
சுந்தரி அம்மா மாதிரி நான் வரேன்.
சரளா, நம்மளுடைய போனை காணோம்.
என்னது காணுமா? மோனிகா தேடு. நம்ம போன காணுமே, யாரு எடுத்திருப்பா?
ஆமா, அப்பா ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தது யாரு எடுத்தான்னு வேற தெரியல. ஆ, அப்பா நமக்கு புது போன் வாங்குறதுக்காக காசு கொடுத்திருக்காரு. சரி, நம்ம போய் ரெடி ஆயிட்டு வந்துடலாம்.
ஆஹா, பணம். ஆஹா, எவ்வளவு பணம்! இதை வச்சு என்னென்னவோ வாங்கலாமே.
அட, இங்க வச்சிருந்த காசு எங்க போச்சு? அட, இப்பதானே இங்க வச்சிருந்தேன், அதுக்குள்ள எங்க மாயமா மறைஞ்சு போச்சு. சரளா,
என்ன மோனிகா, எதுக்கு கத்துற?
சரளா, இப்ப நான் இங்க காசு வச்சுட்டு போயிருந்தேனே, அதை நீ பாத்தியா?
இல்லையே, நான் பாக்கல.
இப்பதான் இங்க வச்சுட்டு போனேன், அதுக்குள்ள காணோம்.
நான் பாக்கல மோனிகா, எனக்கு எதுவும் தெரியாது.
இந்த வீட்ல என்னதான் நடக்குதுன்னு தெரியல. இப்பதான் காசு இங்க வச்சிருந்தேன், அதுக்குள்ள அது மாயமா மறைஞ்சு போச்சு.
கவலைப்படாத மோனிகா, இங்கதான் எங்கன்னா இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் தேடலாம். ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு எவ்வளவு டயர்டா இருக்கு, கச்ச கச்சன்னு இருக்கு. கைட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு தூங்கலாம்.
வச்சிட்டியா? சரிங்க வச்சுட்டு வா, நம்ம போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரலாம்.
ஆ
ஆ, தங்கம் தங்கம், ஆ தங்கம் தங்கம்.
சரளா, இதுல இருந்த நகைலாம் எங்க போச்சு? நீ எங்கேயாவது எடுத்து வச்சியா?
ஏய், நான் உன் கூட தானே வந்தேன், எனக்கு எப்படி தெரியும்?
ஃபர்ஸ்ட் நம்மளோட போன் காணாம போச்சு, அப்புறம் என்னோட காசு காணாம போச்சு, இப்போ நகை காணாம போயிடுச்சு. இந்த வீட்ல என்னதான் நடக்குதுன்னே தெரியல, எல்லாமே காணாம போயிட்டு இருக்கு. சரளா, எனக்கு தெரிஞ்சு நம்மளோட பொருட்கள் எல்லாம் யாரும் எடுத்துட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா மோனிகா,
அவங்கள எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சே தீரணும்.
எப்படி மோனிகா கண்டுபிடிக்க போற?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, பாப்பலாம். உம் சரி சரி, நம்ம இதெல்லாம் எங்கேயே வச்சிடலாம். அவன் எப்படியோ இதை எடுக்கிறதுக்கு வருவான், அப்ப அவனை நம்ம புடிச்சிடலாம்.
ஆஹா, நிறைய பொருள் வச்சிருக்காங்களே. ஆஹா, பேகு, ஐ பேகு ஃபுல்லா பணம். ஆ, பெரிய கிஃப்டா இருக்குதே. ஆ, இது வேற நல்ல வெயிட்டா இருக்க. ஆஹா, இன்னைக்கு சரியான வேட்டை தான்.
ஏய் அங்க பாரு, அவன் வந்துட்டான். வா வா போலாம்.
ஆஹ் இரு இரு, அவன் எடுக்கட்டும் எல்லாத்தையும். எடுத்துட்டு கிளம்பும் போது நம்ம போய் புடிச்சிடலாம்.
ஏய் அவன் கிளம்புறான்.
வா வா வா. ஹேய், எங்க வீட்டுக்கு திருட பாக்குறியா?
ஐயோ, என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
எனக்கு விடுறதா உன்னை? எங்களோட போனு காசு நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு எப்படி உன்னை விடுவோம்?
தெரியாம பண்ணிட்டேன். உங்க பொருள் எல்லாம் நான் திருப்பி தரேன், என்னை விட்டுருங்க.
ஆ சீக்கிரம் கொடு.
இந்தாங்க,
இங்க பாரு, போன் மட்டும் கொடுத்தா நகைங்களை எங்க? அதையும் கொடு
தந்துடுறேன். இந்தாங்க.
கொடு. ஆ எல்லாம் கரெக்டா இருக்கு.
நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன்.
ஐயோ, போலீஸ்க்கெல்லாம் வேணாம், என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
இனிமேட்டு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆஹ், நான் பண்ணவே மாட்டேன், என்னை விட்டுருங்க.
ம் சரி போ. எல்லாம் இருக்கா சரளா?
ஆ எல்லாம் கரெக்டா இருக்கு மோனிகா. ஒரு வழியா நம்ம பொருள் எல்லாம் கிடைச்சிருச்சு.
ஐயோ, என் காசை பத்தி நான் கேட்கவே இல்ல.
ஐயோ அவனை விட்டுட்டோமே.